ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம், போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது நண்பர்களே? சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதற்கு முன்னாடி என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்லிடுறேன். நல்லா இருந்த ஊரும் நாலு பேரும் அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு 4 பேர் விமர்சனத்தை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பேரை கெடுத்து, ஏன்னா 4 குடைவர் 4 5 குடைவர் 6ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றார். அப்போ என்ன நடந்திருக்கும்னா அந்த உயர்கல்வி, உயர் பதவி, நற்பெயர் எல்லாம் கெட்டு போயிருக்கும். வேணுன்னே எனக்கு ஒரு பிராண்ட் பண்ண ஒரு முத்திரை குத்திட்டானுங்க சார், நான் இப்படி தான் முத்திரை குத்திட்டாங்க சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். இதுதான் துலாம் ராசிக்காரர்களோட பிரதான பிரச்சனையே. நான் எதுக்குடா வேலைக்கு ஆக மாட்டேன் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு ஆக மாட்டீங்க, வேலைக்கு ஆக மாட்டீங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலும் அவன்கிட்ட நல்ல பேர் மட்டும் எடுக்கவே முடியல சார். என் கம்பெனியில் நான் உயிரை கொடுத்து வேலை செய்கிறேன், ஆனால் நான் வேலை பார்க்குறேனே முதல்ல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதான் துலாம் ராசிக்காரர்களோட பிரதான பிரச்சனையே. உலகில் நண்பர்களே, ரெகக்னேஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தேவை. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட ரெகக்னேஷனுங்கிறது தேவை. ரெகக்னேஷன்னா என்ன? நல்லா பண்ணுற குட் சொல்லணும். ஒரு கேமராமேன் ஒரு வீடியோ எடுக்கிறார், நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி, thank you. அந்த ரெகக்னேஷனுக்காக மனசு ஏங்குகிறது. அந்த ரெகக்னேஷன் இல்லாத இடத்துல வேலை செய்ய பிடிக்காது. அந்த ரெகக்னேஷன் இல்லாமல் எல்லாம் உடஞ்சி கீழே வந்துடும், அவ்வளோதான். சிறிய சிறிய பாராட்டுகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலோட உந்து சக்தி. ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க, குட் குட் குட். நம்ம பாஸ் கொஞ்ச நாளாவே என்னன்னு தெரியல முறுக்கிட்டு இருக்காரு, நம்ம மூஞ்சி பார்த்து சிரிக்க மாட்டேங்கிறாங்க சார், சிரிக்க மாட்டேங்கிறாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாஸ் வந்தால் முன்னெல்லாம் குட் மார்னிங் எப்படி இருக்கீங்க எப்படி கேட்பார். இப்போல்லாம் வந்த உடனே உம்முனே வராரு, உம்முனே போகிறார், ஏதாவது பேசினா கூட அப்படி முறைக்கிறார். அவர்கிட்ட வேலை பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. இதெல்லாம் தான் துலாம் ராசிக்காரர்களோட நிலைமை. 4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்றவர் என்ன செய்கிறார்? உங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகளை உண்டாக்குனார். 4ங்கிறது சுகஸ்தானம் சார். சில பேருக்கு எப்படின்னா நிறைய பணம் இருக்கும், நிறைய பணம், பேங்கை சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா லட்ச லட்சமாக பணம் இருக்குது, ஒரு குறையும் இல்லை. கடவுள் குபேர சம்பத்துகளை தந்திருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னன்னா நிம்மதி மட்டும் இருக்காது. காலைல எந்திரிச்சா நைட் வரைக்கும் வேலை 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 வேலை, அப்புறம் எதுக்கிடா சம்பாதிச்சுக்கிட்டு. இந்த 4ஆம் இடத்துக்குடையவன் 6ஆம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது என்ன பெரிய பிரச்சனைனா சுகஸ்தானம் என்று பொருள் நண்பர்களே. சுகஸ்தானம், சுகஸ்தானம்னா என்ன? சுகமா இருக்கிற இடமே அதுதான். ஒருத்தர் நிம்மதியா கால் நீட்டி தூங்குறது சுகஸ்தானம். நீங்க இப்படி சொன்ன உடனே உடனே நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு நினச்சிக்கிறீங்க, அது அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு வாரத்தில் ஒரு 5 நாள் லீவ் ஒர்க்கு, இன்னொரு நாள் ஆன் the job work, ஒரு நாள் லீவு, ஒரு பேலன்ஸ்டு லைஃபாக இருக்கும். லைஃப் இம்பேலன்ஸாக போயிட்டே இருக்குது. 7 நாள் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. எனக்கு 7 நாள் பத்தலை சார். பிஸியாக இருக்கிறது சந்தோஷம், ஆனால் பிஸியாகவே இருக்க முடியாது. நான் அடிக்கடி என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்டேட்டஸ் வைப்பேன், ஒரு மனுஷன் பிஸியாக இருக்கலாம், ஆனால் பிஸியாகவே இருக்கக்கூடாது. 4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் வருகிறது. இந்த 6ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் கார் வாங்க போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார், எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை, லேண்டு வாங்கணும்னு ஆசை. 5 கூடியவனும் வக்கரம் பெறுவதால் எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது சார், நான் என்ன பண்ணுறதுன்னே தெரில. எனக்கு புத்திரஸ்தானம் 5 கூடியவர் வரும்பொழுது வக்கரம் பெறும்போது எனக்கு குழந்தையே எனக்கு ஓகே ஆக மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, குழந்தை ஓகே ஆகிடும். ஐவிஎஃப் பண்ணுமா? ஐயோ, அதில் ஐவிஎஃப்பும் பண்ண வேணாம், ஐயுஐயும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் நேச்சுரலாகவே இறைவன் அருளாலே உங்களுக்கு குழந்தை பிறந்துடும். அடுத்ததாக இந்த 4 5 கூடியவர் வக்கரம் பெறுவதால், வக்கர நிவர்த்தி பெறுவதால் குலதெய்வ சாபம்னு சொல்லுவாங்க. சரி, எந்த காரியத்தை தொட்டாலும் உருப்படவே மாட்டேங்குது, விளங்கவே மாட்டேங்குது. இதெல்லாம் காரணம் என்ன? இந்த குலதெய்வம் 5 கூடிய அந்த குலதெய்வத்தினுடைய சாபம். அது என்னமோ தெரியல சார், ஒரு காரியத்தை தொடங்கலாம்னு நினைக்கிறேன், தொடங்குறதுக்குள்ளேயே நின்று போயிடுது, அப்படியே அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த குலதெய்வத்தினுடைய விஷயங்கள். ஸோ அப்போது 4 5 கூடியவர் வக்கரம் பெற்றது, வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது சுகஸ்தானாதிபதி வருகிறார். கார் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நற்பெயர் வருகிறது. உலகத்தில் நண்பர்களே, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் டீம்லேயும் சரி, நம்ம குடும்பத்திலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இந்த நல்ல பேருங்கிறது மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் இவனா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பண விஷயத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி, இந்த மாதிரிலாம் பேர் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு சின்ன பொய் ஒருத்தர் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும், ஒரு சின்ன பொய். அப்போ துலாம் ராசிக்காரர்கள் 4 5 கோடி வரை பட்ட கஷ்டமெல்லாம் சரியாகி உங்கள் பாஸை கூப்பிட்டு, தெரியாமல் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்ப்பா, நீ இவ்வளோ நல்லவனா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், சாரி என்று சொல்லக்கூடிய தருணங்கள் 4 கூடியவர் 6ஆம் இடத்தில் வக்கர நிவர்த்தி பெறும்போது, அவரே 5 கூடியவராகவும் இருந்து வக்கர நிவர்த்தி பெறுவதால், புத்திரஸ்தானாதிபதியாக இருந்து வக்கர நிவர்த்தி பெறுவதால் குழந்தை கிடைப்பதற்கான வழிகள், சொத்து கிடைப்பதற்கான வழிகள், முக்கியமாக சொத்து. சொத்து விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார், சொத்து கிடைக்காம போச்சு. சொத்து விஷயத்தில் எங்கள் சித்தப்பா மட்டும் மனசு வச்சாருன்னா அந்த சொத்து எங்களுக்கு வந்துடும். ஒரு கட்டையை போட்டு வச்சிருக்காரு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அவரை தாண்டி என்னால் யோசிக்க முடியல. இதெல்லாம் யாருக்கு ஏற்படுகிறது? இந்த 5 கோடியவன் வக்கரம் பெறும்போது ஏற்படும். இனிமே அதுலேருந்து விடுதலை. சில பேர் ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பாங்க. சென்னையில் வந்து பாருங்கள், சென்னைன்னு இல்லை, பெரிய பெரிய ஊர், மதுரை, திருச்சி எல்லாம் மாநகராட்சிகள்லாம் எடுத்துக்கோங்க. எங்கள் வீடு மட்டுமே 3 கோடி 4 கோடி சார். அந்த காலத்து வீடு, பழைய காலத்து 2 கிரவுண்டு வீடு, எங்கள் வீடுலாம் ரெடியாக இருக்குது சார், வாங்க தான் ஆள் இல்லை. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பட்ஜெட் ஈஸியாக சேல் ஆகிடுது, பெரிய பட்ஜெட் யாருமே சேல் பண்ண முடியல. சொத்து கையில் இருந்தும் அவசர கால பிரச்சனையை தீர்க்க முடியல. எந்த பிரச்சனைகள்? சில பேர் மார்டேஜ் லோனில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இவர்களுக்கெல்லாம் அதாவது சொத்து ரிலேட்டடான லோன்ஸு ப்ராப்ளம்ஸ். மார்டிகேஜ் கேன்சல் பண்ணால் தான் சார் என்னால் விற்க முடியும். அவன் இந்த காலத்தில் அவன் கேன்சல் பண்ணுறதுக்கு காசு கேட்குறான் சார். இதெல்லாம் ஏற்படும். 4 5 கூடியவர் வக்கர நிவர்த்தி பெறும் பொழுது இந்த நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது. வீடு வாசல் வண்டி வருகிறது. அதே நேரத்திலே உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வருவதால் பூர்வ புண்ணியம் ஏற்படுகிறது. 5 கூடியன் வக்கர நிவர்த்தி பெறும் பொழுது இறை அருள் கிடைக்கிறது. இறையருள். ஆக 4 5 கூடியவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் இத்தனை விதமான சந்தோஷங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்த்துடுறார். 6 7 8 பார்க்கிறார். நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை இந்த சனி பகவான் தருவார். எப்படின்னா, அவர் இருக்கும் ஸ்தானம் 6ஆம் இடம், அவர் பார்க்கும் இடம் 8ஆம் இடம். 6ஓட 8 கனெக்ட் ஆகுது. அவர் பார்க்கும் பார்வை 12ஆம் இடம், 6ஓட 12 கனெக்ட் ஆகுது. அவர் பார்க்கும் பார்வை 10ஆம் பார்வையாக 3ஆம் இடம். அப்போ 3 6 8 12 இந்த பாக்ஸ்க்குள்ள சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். எந்த ஒரு ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? எந்த ஒரு கிரகமும் 3 6 8 12 காரர்கள் இணைந்திருந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று சொல்லுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பழையபடி ராஜயோகம் வந்துவிட்டது. ஆகையினாலே குரு ஒரு பக்கம் வேலையை பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும் சனி வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களை காப்பாற்றி விடுவார். குரு டிசம்பர் 5 வரைக்கும் இருப்பார். வக்ர அதிசார குரு 10ஆம் இடத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 5 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் சனி தான் உங்களுக்கு ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிக்க போறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. தைரியமா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி விஷ்ணுமாயா ஹோமங்களை இலவசமாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். போதும்.